தமிழக வெற்றி கழகம் பேரை சொன்னதுமே நடிகர்களின் கூடாரமா அரசியல் அப்படின்னு ஒரு தரப்பு கேட்டாங்க. இன்னொருத்தவங்க நடிகனுக்கு மட்டும் நாடாளும் ஆசை எங்கேருந்து தான் வருதோ அப்படின்னு கேட்டாங்க. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா மக்களே உஷார் அப்படின்னு பல பதிவுகளை நாம நேத்தி பார்த்தோம். ஆனாலும் எதிர்ப்பை தாண்டிய ஆதரவு தான் தளபதிக்கு அதிகமா இருந்துச்சு. vijay makkal iyakkam கடந்த பத்து வருஷமாவே அவங்க சார்புல ரத்த தானம், அன்னதானம், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி, ஆதரவற்ற முதியோருக்கு உதவி, குழந்தைகள் படிப்புக்கு உதவி, இளைஞர்களுக்கு மேற்படிப்புக்கு உதவின்னு அன்றாட செய்தித்தாள்ல தினம் ஒரு வண்ணமா வந்துட்டு தான் இருந்தாங்க. ஐயோ, பல நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சு காணாம போயிட்டாங்களே, உங்க தளபதியும் அது மாதிரி காணாம போயிடுவாரோன்னு சில பதிவுகளையும் பார்த்தோம். அவங்களுக்கெல்லாம் நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, நேத்தி ஒரு நாள் சோசியல் மீடியாவை நீங்க பார்த்திருப்பீங்க. சோசியல் மீடியாவை விடுங்க, வேர்ல்டுல உள்ள நியூஸ்லயே ட்ரெண்டிங்ல இருந்ததே தமிழக வெற்றி கழகம் தான். இவரை பார்த்தா காணாம போவதற்கு கட்சி ஆரம்பிச்ச மாதிரிலாம் தெரியல, காணாம போன நம்ம உரிமையெல்லாம் மீட்கிறதுக்கு கட்சி ஆரம்பிச்ச மாதிரி தெரியுது. நேத்து எல்லாமே தளபதி விஜயோட அரசியல் அறிக்கையை படிச்சிருப்பீங்க. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ற ஒரு லைன் இருக்கும். பிறப்பால் அனைவரும் சமம் அப்படின்றதுதான் அதோட மீனிங். அந்த வார்த்தைய முதல் வரியில போட்டப்பவே தெரிஞ்சிருச்சு தளபதி தெளிவாதான் அரசியல்ல கால வைக்கிறாருன்னு. சரி ஓகேப்பா, அரசியல்னா நெகட்டிவும் இருக்கும் பாசிட்டிவும் இருக்கும், ரெண்டுமே இருக்கும் தான். ஆனா இவ்வளோ வன்மமும் வெறுப்பு அரசியலும் தளபதிக்கு மட்டும் ஏன் வேணாமே? கட்சி ஆரம்பிச்சுட்டாரு, கொள்கைகளும் திட்டங்களும் பிடிச்சிருந்தா மக்களே முடிவெடுத்துக்கிட்டோம், நீங்க ஏன் வெஸ்டா கத்திட்டு கிடைக்கீங்க? இன்னொரு பாயிண்ட நீங்க நல்லா யோசிச்சு பார்க்கணும். ரெண்டு பெரிய கட்சி தமிழ்நாட்டுல இருக்கும்போதே நூத்தி இருபத்தஞ்சு கோடி சம்பளம் வாங்குற ஒரு நடிகர் நூத்தி இருபத்தஞ்சு கோடியை விட்டுட்டு அரசியலுக்கு வராருன்னா அவர் கண்டிப்பா பணம் சம்பாதிக்க வரலன்றது மட்டும் தெளிவாதான் தெரியுது. விஜயோட அரசியல் ஆசைக்கும் விஜயோட அரசியல் அடித்தளத்திற்கும் நீங்க ஆதரவு தெரிவிச்சீங்களாலும் சரி, எதிர்ப்பு தெரிவிச்சாலும் சரி, நம்மளோட கமெண்ட்ல யார் ஆதரவு தெரிவிக்கிறீங்க, ஏன் வெறுப்பு தெரிவிக்கிறீங்கன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.